அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் அன்பு சகோதரர் வெற்றி பாண்டிய அவர்களின் புதுமனை குழுவி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நாங்க வந்திருக்கோம் நீங்க வேற ஏதாவது கேட்கணும்

நயினாராயுதன் பொதுவாக அது மாதிரி பேசக்கூடியவர் இல்லை உண்மையா நான் பார்க்கல நீங்க நான் நைட் ரொம்ப லேட்டா வந்து சேர்ந்தேன் எழுந்த உடனே இங்க கிழங்கு வந்துட்டேன் நான் மூணு மணி வந்து சேர்ந்தேன் பொதுவா அது மாதிரி பேசக்கூடியவர் இல்ல என்னன்னு சொல்ல அது மாதிரி யாருமே இது போன்ற தனிப்பட்ட விமர்சனங்களை தவிர்ப்பதுதான் ஆரோக்கியமான அரசியலாக இருக்க முடியும் ஐயாயிரம்ல ஐம்பதாயிரம் அறிவிச்சாலும் உறுதியாக இந்த முறை திமுக ஆட்சி முடிவுக்கு வந்துடும் ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா மக்களை ஏமாற்றுகிற விதமாக நான்கரை கிட்டத்தட்ட ஆட்சி முடிகிற தருவாய் வந்துட்டு விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் அனைத்து தரப்பு அரசு தொழிலாளர்கள் இன்னும் சொல்ல போனா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருகிறார் சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய புளிப்படைகள் தான் தமிழ்நாட்டில் உருவாகின்ற அளவிற்கு போதை மருந்து கலாச்சாரம் கஞ்சா போன்ற பொருட்கள் பொருட்கள்லாம் பள்ளிக்கூடங்கள்லயே கிடைக்கின்ற அளவுக்கு இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கு இருக்கிறது இன்னும் சொல்ல போனா காவலர்களுக்கு இந்த ஆட்சியில யாருக்கும் பாதுகாப்பு இல்லை சிறு குழந்தைகள் முதல் பெண் குழந்தைகள் முதல் வயது புரிந்த மூதாட்டிகள் வரை இன்றைக்கு பாலியல் வன்முறைக்கு ஆளாகிறார்கள் இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இந்த ஆட்சி போயிட்டு இருக்கு எங்கு மூலம் எழுது ஊழல் என்கிறதா போயிட்டு இருக்கு மக்களை ஓட்டுக்கு பணம் கொடுத்து வாங்கி விடலாம் என்று இந்த திமுக ஆட்சி நினைக்கிறது அது அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓரணியில் இணைந்துட்டோங்கிற பயம் அவர்கள் அறிவிப்புகள்ல தெரியுது அவர்கள் ஐயாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் அறிவித்தாலும் மாதம் ஒரு லட்சம் அறிவித்தாலும் இந்த ஆட்சிக்கு யாரும் வாக்களிக்க போறேன் இன்னும் சொல்ல போனா நான் வருகிற போது கேள்விப்பட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி மக்களுக்கு நலத்திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி கூட பதினோராயிரம் கோடிக்கு மேல இந்த பகலிரும் குடும்பத் தலைவர்களுக்கு அவசர கதையில இந்த அறிவிப்புகள் நடந்திருக்கு எல்லா தெரியும் பழங்குடி மக்கள் ஆதி திராவிட மக்கள் அந்த பகுதியில் அடிப்படை வசதிகள் சாலைகள் வீடுகள் கழிவு நீர் வாய்க்கால்கள் மின்சார வசதி அடிப்படை வசதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி கூட இப்படி தேர்தல் பயத்தில் தோல்வி பயத்தில் மகளிருக்கு கொடுப்பதற்காக திசை திருப்பப்பட்டிருப்பது படை மாற்றப்பட்டிருப்பது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது இது ஒண்ணும் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பத்து நிதி கிடையாது அரச நிதி எடுத்து கடைத்தக எடுத்து வலிப்பில் உடைக்கிற மாதிரி செய்தது தேர்தல் தோல்வி பயத்தினால் செய்தது உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு பலமாக ஒன்றிணைந்திருக்கிறது மேலும் புதிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம் ஓ பி எஸ் தான் முடிவெடு அப்பாவுடைய ஆட்சி அமைவதற்கு அம்மா வழிவந்தவர்கள் என்று சொல்பவர்கள் அம்மாவுடைய ஆட்சி அமைய வேண்டும் அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னவர்கள் யாராக இருந்தாலும் இந்த முறை அம்மாவின் ஆட்சி அமைவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலே தமிழ்நாட்டில் அமைந்திருக்கிற எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிப்பார்கள் அப்படி இல்லை என்றால் அவர்களுடைய முகத்திரை கிழிந்துவிடும் யாராக இருந்தாலும் கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக அம்மாவின் கட்சி எல்லாம் ஒன்றிணைப்போம் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அம்மாவின் ஆட்சி அமைக்க பாடுபடுவோம் என்று யாரெல்லாம் சொன்னார்களோ பிரிந்து கிடந்த அம்மாவின் தொண்டர்கள் இன்றைக்கு ஓரணியில் திறன் இருக்கும் இன்னும் ஒரு சில பேர் வெளியில் இருப்பவர்கள் தங்களுக்கு என்ன பலன் என்பதை பார்க்காமல் அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும் என்று அவர்கள் கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக சொல்லி வருவது உண்மை என்றால் அதற்கு அவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை புறந்தள்ளி விடுவார்கள் அம்மாவின் தொண்டர்கள் அவர்களை அடையாளம் கண்டு ஒதுக்கி விடுவார்கள் இப்ப வரைக்கும் எந்த அரசுமே

அந்த ஆதி திராவிட மக்களுக்காகவும் பழங்குடி மக்களுக்காகவும் ஒதுக்கப்பட்ட நிதி பதினோராயிரம் கோடி இன்றைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருப்பது உரியது என்பதை உங்கள் கேள்வியிலிருந்தே தெரியுது உறுதியாக என் கூட்டணி ஆட்சி அமைந்த பொழுது இது போன்ற குறைகள் தமிழ்நாடு முழுவதும் இருப்பது உறுதியாக சரி செய்யப்படும் நம்ம வந்து ஒரு சூழ்ச்சி பண்றாங்க எனக்கு எனக்கு எதிரா அப்படின்னு சொல்றாரு நான் வந்து விக்ரவாண்டி கூட்டத்துல ஒரு வெடிகுண்டு வச்சேன் பூச்சனி ஆக்சிடென்ட் வெடிகுண்டு வச்சேன் அந்த வெடிகுண்டு எல்லா கட்சியும் வெடிப்புது அப்படின்றாரு ஒரு தடவை வந்து சொல்லலாம் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி அமையணும் ஆட்சி அமையணுங்கிறது எங்க எல்லாருடைய ஒத்த கருத்து ஆனா திமுக கூட்டணியில தான் காங்கிரஸ் கடந்த நான்கைந்து மாதங்களாக அந்த கூட்டணியில் இருப்பார்களா இல்லையா என்று தெரிகின்ற அளவிற்கு ஒரு நிலவரம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு இதை ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்றிணைந்த பொழுது பல டிபேட்டுகளை நடத்துகிறார்கள் ஆனா உண்மையிலேயே இன்றைக்கு அந்த கூட்டணியில் இருக்க போகிறார்களா இல்லையா என்று தெரிகின்ற என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவிற்கும் ஒன்றிணைந்தால் அன்றைக்கு அப்படி பேசினார்களே இப்படி எல்லாத்தையும் நாங்கள் எல்லாம் ஒரு அம்மாவின் குளத்த பிள்ளைகள் எங்கள் மனஸ்தாபனங்கள் எல்லாம் தூக்கி இருந்து விட்டு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அம்மாவின் ஆட்சியை அமைய வேண்டும் அம்மாவின் கொள்கைகள் தொடர்ந்து வரும் நூற்றாண்டுகளுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சி அமைந்தால்தான் மக்களாட்சி அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் ஒன்றிணைந்திருக்கிறோம் ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள இது போன்ற இடர்பாடுகளை பற்றி எந்த ஊடகங்களும் பேசுவதில்லை அதுதான் எங்களுக்கு நான் வருத்தம் அளிக்கிறது அங்கே வந்து இருக்கறையை வளர்ந்துட்டாங்க அவர் அவன் யார் சத்தியாணிக்கிட்டா அப்படின்னா அவனுக்கு ராஜ கண்ணப்படுத்தேன் அதை பத்தி அவங்க தான் பயிர் சொல்லுவாங்க பாகப் பிரிவினையெல்லாம் உள்ள ஒன்று வார்த்தை கிடையாது பாகப் பிரிவினைக்கு தொகுதி பங்கீடுக்கு நீங்க தவறாக புரிஞ்சுக்கிறீங்க சுமூகமான முறையில் எல்லா கட்சிகளுக்கும் தொகுதி பங்கீடு குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கௌரவமான விதத்தில் தொகுதிகளை பெற்று குக்கர் சின்னத்தில் நாங்கள் முறை இந்த திமுக ஆட்சியை விரித்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே குறிக்கோள் தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த மக்கள் விரோத ஊழல் திமுக ஆட்சியை ஒரு குடும்பத்தின் பிடியில் இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு போதை அரக்கன் அதுபோல கஞ்சா போதையிலிருந்து தமிழ்நாட்டை விடுவிப்பதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம் உறுதியாக வெற்றி பெறுவோம் நாங்க ஏற்கனவே பல முறை சொல்லிருக்கோம் அதிகாரத்துல வந்து பங்கு கேட்பது என்பது எங்களது கண்டிஷன்லாம் கிடையாது எங்களை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் அமைச்சராக வேண்டும் என்பது எனது விருப்பம் தான் சொன்னேன் எனது ஆசை தான் சொன்னேன் தவிர நோ கண்டிஷன்

தமிழ்நாட்டில் இதுவரை மக்கள் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு தந்ததில்லை இந்த தேர்தல என்ன நடக்குதுன்னு பாப்போம்